ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் தான் this is your boy kid boy Sakthi. So இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, இந்த drone ஐ வச்சு தான் இன்றைக்கி சரியான ஒரு ஃபன் பண்ண போகிறோம். ஸோ எங்கள் பாய்ஸ்லாம் சேர்ந்து இந்த ட்ரோனோட விளாட போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னொரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இந்த இடத்துக்கு போயிட்டு இன்னொரு வீடியோ எடுக்கலாம்.
2,000 years later.
So guys, நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ கைஸ், இவன் பேர் சஞ்சய். ஸோ இவனோட சேனல் பேர் வந்து இந்த சைடு வரும். ஸோ இவர் வந்து எங்கள் கோ அட்மின். ஸோ இவரோட பேர் idlichatti. ஸோ அப்புறம்
யூடியூப் சேனல் பேர்
இவன் வந்து ஆமாம், இவர் பேர் வந்து தான் இந்த யூடியூப் சேனலுக்கு வச்சுருக்கு. அப்புறம் வந்து இவன் பேர் வந்து ஹரிஷு. இவனோட சேனல் பேர் வந்து இந்த சைடு வரும்.
ஸோ கைஸ், இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சில ஃபுட்டேஜஸ் எடுத்திருப்போம். ஆனால் அது ஒரு டெக்னிக்கல் எரரால் அது delete ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் இருந்த இடத்துல வந்து எங்களால் drone ஆப்ரேட் பண்ண முடியல. ஸோ அங்கேருந்து ஒரு கிரவுண்டுக்கு போயிட்டோம். ஸோ ஃபாலோயிங் ஃபுட்டேஜஸ் வந்து அந்த கிரவுண்டில் எடுத்ததாக தான் இருக்கும். So for technical error please மன்னிச்சு.
எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரைட். ஏய் பிரேம், கையில் எடு.
என்ன கோமாளி விளையாட பண்றீ?
கோமாளி ஏதோ பண்ணி விட்டுறாதீங்களே.
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப. About time.
ஜெய் மகிழ் மாதிரி
வீடியோவா எடுக்க
சுத்த மாட்டியா?
இறங்க இறங்க அனுப்பானுங்க.
இதுக்கு வேற
எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம்.
இப்போ இப்போ ஒரு திடீர்
ஆஃப் பண்றா.
அட
விட சொன்னல,
எனக்கு பிளேடு ஏதாவது ஆச்சா? இரு இரு இரு.
அதான் ஒன்றும் ஆயிருக்காது.
நான் ஓகே ஓகே ஓகே.
விடாத, தூக்கி போட சொல்லல வண்டிய.
ஓ பவர் ஸ்டோன் லாக்கே
டைட்டா இருக்கா? பிளேட் நீட்டா இருக்கா?
தெளிவு பாரு, தெளிவா இருக்கும். நம்ம தலைவன் திருடி திருடி ஒரு வாட்டி தான் சுத்தும்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டிக்கு அப்புறம் திருடி மக்கர் பண்ணுது. என்ன சுத்துச்சு?
மூஞ்ச வெட்டிட்டு போயிடாம.
அது இப்ப நீ தூக்கி போட்டல, இப்ப எல்லா பிளேடும் ரஃபா தான் இருக்கும்.
சோசியல் டிஸ்டன்ஸ் ஐயா தான் கொஞ்சம் நீட்.
இந்த ஒன்று மட்டும் வழங்க முடியுது.
வேணாம்.
இந்த ஒன்று மட்டும் ஏன் எப்படி இருக்கு? ஓம்பூத்தி வாங்க ஆணி போடு உடனே ரைட் ஹேண்டா விட்டுருவேன்.
டேய் அடிச்சிருவான்டா வீடியோ. ஏ இல்லல இல்ல விடாத.
ஆனால் இழுக்கவே இல்லைல.
ரைட்டே.
விட்டுரு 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 விட்டுருடா விட்டுரு விட்டுரு.
அது என்னடா ஒரு வாட்டி சுத்துது, அதுக்கப்புறம் திருப்பி நம்ம தான் ரீமேக் பண்ண வேண்டியது.
12 o'clock midnight.
இல்ல இல்ல இல்ல.
ட்ரை பண்ணி இந்த மானங்கெட்ட drone ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இது கடைசி அட்டம்ப்ட். எல்லாரும் ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்க போறோம்.
இதுக்கு முன்னாடி
இதுக்கப்புறமும் ஒர்க் ஆகலன்னா இது அப்படியே மண்ணுக்குள்ள போஸ்ட் வச்சுட்டு போக போறோம்.
வைக்கலன்னு நான் அவனே அடிப்பேன். வைக்கலன்னா உங்களுக்கு உனக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்க.
வைக்கலன்னு அடிதான். ஓன் drone 5000 போச்சு.
இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்க, அதை சொல்லு.
ஓகே, வீடியோ எடுக்கல.
இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்க. இல்ல இல்ல, எடுத்துருந்தேன். அதை கட் பண்ணி நீ அதுக்கப்புறம் சொன்னதுன்னா எடுக்க.
Hi guys, each number 1.
ஏய், இவன் என்ன இளவு கேமரா.
A few inches later.
First attempt.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
செத்து
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை, என்ன தம்பி என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
ரைட், இப்போ நம்ம ஏ
அப்படியே தூக்கி எறிஞ்சிருவோமா?
வாயமுறா குரங்கு.
வாயில அடிச்சிரு. இப்போ நம்ம நண்பர் idlichatti ட்ரை பண்ணுவோம். ஏ அப்படியே ஏ அப்படியே ட்ரை பண்றோம்.
ஏய், உன் drone உடைக்க எனக்கு இஷ்டம்.
ஏ அப்படியே சுத்துறான். Stop stop. ஏய் இதுதான், இதை லாங் ப்ரெஸ் பண்ணா ஸ்டார்ட் ஆயிடும்.
எது ஸ்டாப்பு?
சரியா?
இது இது
இது வேண்டாம். சரி ரைட், அப்படியே வச்சுக்க. இப்போ ஹரிஸ் ட்ரை பண்ணுவாரு.
என்ன பண்ற? பண்றேன்.
எல்லாம்
ஹரிஸ் ஓகே.
ஒழுங்கா அமுக்க கூட முடியும். ஆஃப்
இப்போ நம்ம நண்பர் டொத்து சஞ்சய் ட்ரை பண்ணுவாரு. சஞ்சய்.
சஞ்சயோட முடிச்சிருவோம்ல. சஞ்சயோட நாங்கள் முடிக்க போறோம் காய்ஸ்.
ஆமாங்க கைஸ், இதுலயும் வரலன்னா
குப்பையில போட்டு மூடிட்டு போக வேண்டியதான். ஒரு குழி தோணுங்க காய்ஸ்.
ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறோம். ஸோ இது 5000 ரூபாய்க்கு நான் இந்த ட்ரோனை நாங்கள் வாங்கினோம். Total waste.
Total waste.
So அது வந்து வாங்கின ஒரு 6.
சொக்க தங்கம்.
இந்த இடத்துல நாங்கள் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறோம். இந்த ட்ரோனை 5000 ரூபாய்க்கு நாங்கள் வெளியே இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்க விரும்புகிறோம். 5000 ரூபாய்க்கு இந்த ட்ரோனை வாங்கினோம்.
இரண்டா.
சோத்துல விஷத்தை வச்சு விட்டுருவோம்டா.
காய்ஸ் ஆபாசமா பேசுறாங்க காய்ஸ்.
ஆனா இந்த drone அவன் கஷ்டப்பட்டு தான் வாங்கி.
இந்த drone வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு, ஆனால் டோட்டல் வேஸ்ட்டு.
ஒரு யோக்கியர் சொல்லிட்டு போறாரு.
இது வந்து வாங்கின ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து அதுக்கப்புறம் டமார் ஆயிரும்.
அடிச்சு விட்டானே. யாருமே
ஸோ இப்போ வந்து கடைசி அட்டம்ப்ட் சஞ்சய் ட்ரை பண்ண போகிறாங்க.
யாருமே இந்த ட்ரோனை வாங்கிடாதீங்க.
ஆமா அம்மா சார்
அப்படி யூஸ் பண்ணணும்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க.
இது என்ன பிராண்டுன்னு கூட தெரியாது காய்ஸ்.
ஆமா,
லோக்கல்ல வாங்கி பேசாதீங்க.
இப்போ சஞ்சய் ஒரே ஒரு அட்டம் ட்ரை பண்ணுவான்.
மலேசியா பிராண்டு காய்ஸ்.
ஏ எல்லாம் தள்ளி போய்க்கடா.
சஞ்சய் எப்படி உடைக்கிறான்னு மட்டும் பாருங்க காய்ஸ்.
ஏ அது இல்லை, அது தொட்டுறாத, அது தொட்டுறாத.
இப்ப பாரு, இப்ப பாரு. டோயிங்.
செத்தாடா ஹரிஸ். ஸோ கைஸ், தெரியுதா என்னன்னு தெரியல.
ஆன்சர் எப்படி
இங்க ரெண்டு பிளேடு ஒர்க் ஆகல. டேய் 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 ஸ்டாப்.
கைஸ், drone ல வீடு அடிச்சு பாத்துறீங்களா? இந்த சேனல்ல தான் நீங்க பார்க்க முடியும். நாங்க வந்து drone
பார்க்க முடியும். ஸ்டார்ட் பண்ணலன்றா.
முடிஞ்சுடா, இந்த கதை முடிஞ்சுடா. ஏய்
நாங்க கிட்டத்தட்ட 6 மணில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரமா.
அவங்க ஆன் பண்ணி
இல்ல, அரை மணி நேரம் தானே ட்ரை பண்ணோம்.
இந்த இடத்துல அப்படியே ப்ளூ சட்டை மாறன் டெம்ப்ளேட் போட்டுக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா. பாருங்க, இந்த கம்பெனி யாருமே வாங்காதீங்க. HHK வாங்கினா ஒரு வருஷத்துக்கு மட்டும் தான் யூஸ்.
எனக்காக அங்கே ஒரு வாட்டி கேமரா.
வீட்டுக்கு.
Friends, bye.
இப்படி.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வேலைக்கா வேலைக்காட வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னடா இங்க சத்தம்? என்ன?